வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களை சந்திக்கவே முடியாது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் புலம்பல். புதுச்சேரி ராஜீவ்காந்தி சிக்னல் பகுதியில் சாக்கடை கால்வாய் மேல் சிமெண்ட் ஸ்லாப் இல்லை. ஆபத்தை உணருமா அரசு? விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி. ஏராளமான திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். ஆதி திராவிடர் மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை அரசே செலுத்தும். துறை இயக்குனர் இளங்கோவன் தகவல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர அனைவருமே வாக்குகளை குறைவாக பெற்றனர். இதனால் அடுத்து வெற்றி பெற மாட்டோமா என்ற சந்தேகம் அடைந்துள்ள பாஜக மற்றும் அரசு ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நியமன சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் முதல்வர் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றனர். பாஜக தலைமை தலையிட்டும் அவர்கள் சமாதானம் ஆகவில்லை. மேலும் அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டு வருகின்றனர். இதுகுறித்து ஆலோசனை நடத்திய பிறகு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் கூறியிருப்பதாவது: மக்களுக்கு செய்த நல்ல காரியங்களுக்காகத்தான் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்று மத்தியில் ஆட்சி அமைத்துள்ளார். ஆனால் புதுவையில் ஆளுங்கட்சி தோற்று இருப்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதே நிலை நீடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்களை சந்திக்கவே முடியாது. ஏதாவது ஒரு மாற்றம் செய்யுங்கள். இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கூடுதல் பதவியை கொடுத்து முக்கியத்துவம் கொடுங்கள். தொகுதியில் மக்களுக்கு நிறைய பணிகள் செய்யட்டும். எங்களது நோக்கம் அரசையும் முதல்வரையும் எதிர்ப்பது அல்ல. பாஜக தலைமை சொல்வதற்கு கட்டுப்படுவோம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். புதுச்சேரி ராஜீவ்காந்தி சிக்னல் பகுதியில் சாக்கடை கால்வாய் மேல் சிமெண்ட் ஸ்லாப் இல்லாததால் அந்த பகுதியில் இருசக்கர வாகனங்கள் நடந்து செல்பவர்கள் தவறி விழும் நிலை உள்ளது. இந்த ஆபத்தான சாக்கடை கால்வாயை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுமா?
புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய ஜீனோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த பத்தாம் தேதி மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டு சுவாமிகள் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனை அடுத்து நான்கு கால யாகசாலை பூஜை முடிவடைந்து யாத்ரா தானம் மற்றும் கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை எட்டு நாற்பது மணிக்கு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமும், ஒன்பது மணிக்கு ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமும், காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமி மற்றும் பரிவார ஆலய சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமன்றி ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனை அடுத்து சுவாமிகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அன்னதானமும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்த சாலை திருமுடி நகர் முதல் தெரு மற்றும் இரண்டாவது தெருக்களில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவின் மூலம் புதிய கழிவுநீர் தொட்டிகள் மற்றும் சாலைகளில் கழிவுநீர் குழாய்கள் அமைக்கும் பணி மற்றும் வீடுகளுக்கு குழாய் மூலம் கழிவுநீர் இணைப்புகள் வழங்குதல் போன்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று பணிகளை மேற்கொள்ளப்பட்டு துறையின் அரசு அதிகாரிகளுடன் அந்த பகுதியில் ஆய்வு செய்தார். ஆய்வின் பொழுது பணிகளை விரைவாக வரும் மழைக்காலங்களிலும் முடித்து தருமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் ஆய்வின் பொழுது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு இளநிலை பொறியாளர் சங்கர், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம், நகராட்சி இளநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் நகராட்சி ஆய்வாளர் திருமுருகன், மேலும் அந்த பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவைக்கு பிரமுகரான வாசு, சிவா, இளங்கோ, ஜெயபால், உதி, செந்தில், பாண்டியன் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நீட் அல்லாத படிப்புகளுக்கு அரசு இட ஒதுக்கீட்டில் சென்டாக் மூலம் தேர்வாகி மாணவர்கள் கல்லூரிகளில் அட்மிஷன் போட சென்றால் தனியார் கல்லூரி நிர்வாகங்கள் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணமும் சேர்த்து முழு கட்டணத்தையும் கட்டினால் மட்டுமே அட்மிஷன் போடப்படும் என்று மாணவர்களை திருப்பி அனுப்பி விடுவதாக புகார் வந்துள்ளது. குறிப்பாக புதுச்சேரி பூர்வீக ஆதி திராவிட மாணவர்களிடமும் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணமும் சேர்த்து முழு கல்வி கட்டணத்தை கட்டினால் மட்டுமே அட்மிஷன் போட முடியும் என்று மாணவர்களை திருப்பி அனுப்புவதாக புகார் வந்ததன் அடிப்படையில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குனர் மதிப்பிற்குரிய இளங்கோவன் அவர்களை நேரடியாக சந்தித்து புதுச்சேரி சென்டாக் மாணவர் பெற்றோர் நல சங்க தலைவர் நாராயணசாமி அவர்கள் புகார் அளித்தார். இயக்குனர் உடனடியாக சென்டாக் கன்வீனர் கல்லூரி நிர்வாகங்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு புதுச்சேரி பூர்வீக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இன மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கூடுதல் கட்டணங்கள் கேட்கக்கூடாது, சென்டாக் நிர்வாகம் நிர்ணயித்த முழு கட்டணம், யூனிஃபார்ம், பாடப்புத்தகம் போன்ற கட்டணங்களை நலத்துறை மூலம் கல்லூரிக்கு செலுத்தப்படும், மாணவர்களை கல்வி கட்டணம் கட்ட சொல்லி துன்புறுத்தக்கூடாது என்று எச்சரித்து அனைத்து கல்லூரிகளுக்கும் இது குறித்து சுற்றறிக்கை இன்று அனுப்புவதாக உறுதி அளித்தார். மேலும் பிற மாணவர்களிடமும் கல்வி கட்டண குழு நிர்ணயித்த கட்டணத்தை மட்டுமே தனியார் கல்லூரிகள் வசூலிக்க வேண்டும், அதிக கட்டணம் கேட்டு துன்புறுத்தும் கல்லூரிகள் மீது புதுவை அரசும் உயர்கல்வித்துறையும் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் உத்தரவிட்டது போன்று அனைத்து கல்லூரிகளுக்கும் கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று ஆணை பிறப்பித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
துறையோட ஒரு இதை வந்து கெட்டப்பராகிறதுக்கு தான் திட்டம். ஏன்னா என்ன ஏடி ஹோட்டலில் போட்டு விட்டு போவோம் அப்படின்னு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஒன்றும் கொடுக்குற நீ நல்லது செய்யணும்னு நினைச்சாக்க நீ ஒரு காப்பி நீ உன் கையால் எடுத்து கொடுக்க, அவன் போட்டு எடுத்துன்னு போறான், முடிஞ்சு போச்சு. அது நல்லவன். ஐயோ விட்டுட்டு இந்த போலீஸ்காரங்களே இப்படித்தான், ஒண்ணுமே இல்லாத எதனா ஒண்ணு மாட்டான், அதை வச்சுக்கின்னு அதை பண்றதுன்னு சொல்ல. உங்களுக்கு இருந்ததுன்னா சரவணன் சொல்றாரு, அதனால நாங்கள் கொடுக்குறோம். அதுதான் நீங்க போய் முதல்ல அது என்னன்றது கேட்டு வாங்கி வாங்க, அதுக்கப்புறம் வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு தரோம்.
புதுவை கோரிமேடு டோல்கேட் பகுதியில் குளோபல் கிரீன் ட்ரீ ஃபவுண்டேஷன் சார்பில் பதிமூன்று கோடி மரக்கன்றுகளை நடும் விழாவின் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. குளோபல் கிரீன் ட்ரீ ஃபவுண்டேஷன் சார்பாக சுற்றுச்சூழலை பாதுகாத்து பசுமை இந்தியாவை உருவாக்கிட கைகோர்க்க வேண்டும். தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam global green tree foundation Puduvai மற்றும் தமிழகத்தின் தேசிய நெடுஞ்சாலைகளில் பதிமூன்று கோடி மரக்கன்றுகளை நட்டு இந்தியாவை பசுமை சாலைகளாக உருவாக்கிடும் பணிகளை செய்து வருகிறது. அதிக ஆக்சிஜன் வெளியிடக்கூடிய மரங்களான மருது, நீர்வேங்கை, தூங்கு மூஞ்சி மரம், நாவல் மரம், புளிய மரம், வெண்கடம்பு, ஆலமரம், அரச மரம் மற்றும் பனை மரங்கள் போன்ற மரங்கள் நடும் பணியை ஊக்குவிக்கும் விதமாக பிரபல YouTube star mike set Sriram இன்று புதுவை கோரிமேடு டோல்கேட் பகுதியில் துவக்கி வைத்தார்.
இந்த விழாவில் குளோபல் கிரீனரி ஃபவுண்டேஷன் தலைவர் சத்ய நாராயணன், ட்ரஸ்டி காமேஸ்வரன் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். இதில் மைக் செட் ஸ்ரீராம் அவர்கள் மரக்கன்றுகள் நட வலியுறுத்தி ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை குளோபல் கிரீனரி ஃபவுண்டேஷன் நிறுவனத்திற்கு வழங்கினார். இந்த விழாவில் தன்னார்வலர்கள், பொதுமக்கள், வர்த்தகர்கள் என்று பல்வேறு தரப்பினரும் பலரும் கலந்து கொண்டு பசுமை இந்தியாவை உருவாக்கும் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள உள்ளனர். மேலும் இதுகுறித்து குளோபல் கிரீனரி ஃபவுண்டேஷன் தலைவர் Sathya Narayanan, YouTube star mic set Sriram ஆகியோர் கூறுகையில், மரம் நமது உயிர், நாம் அனைவரும் மரங்களை வெட்டாமல் மரங்களை நட்டு இயற்கையை பாதுகாப்போம் என்றும், மேலும் இந்தியா முழுவதும் பதிமூன்று கோடி மரக்கன்றுகளை நமது எதிர்கால சந்ததியினர் சிறப்பாக வாழ வழிவகை செய்ய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மரக்கன்றுகளை நட்டு பாதுகாக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அது அடுத்த கட்டமாக வந்து ஆனிவர்சரி கொண்டாடுறன்ற ஒரு ஆனிவர்சரி கொண்டாடுறதுக்காக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சமுதாயத்துக்கு பண்ணணும்னு நினைச்சோம். ஸோ அப்படி நிறைய யோசிச்சுட்டு இருக்கும்போது global green tree foundation sir Sathyamoorthy சாரையும் நம்ம காமியா சாரையும் சந்திச்சு ஏதாவது மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிச்சோம். ஸோ இப்போ பண்ணுறதை விட வருங்கால ச தலைமுறைக்கு ஏதாவது கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக பண்ணணும்னு யோசிக்கும் போது இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேஸில் வந்து முன்னாடிலாம் நிறைய மரங்கள் வந்து இருந்து இருக்கும். எந்த ஒரு ஹைவேஸ் எடுத்தாலும் சைடில் மரம் அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது. ஆல்மோஸ்ட் தண்ணி வந்து இப்போ கமர்ஷியல் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு காற்று கமர்ஷியல் ஆகிறதுக்கு முன்னாடி நாம் ஏதாவது அடுத்த வருங்கால இளைஞர்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சோம். ஸோ அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான் நீங்கள் வந்து பதிமூணு கோடி மரக்கன்றுகள் நடத்துக்கான ஒரு இனிஷியேட்டிவ் வந்துட்டு.
புதுச்சேரி லாஸ்பேட்டை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற அன்னதான விழாவினை சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் நடைபெறும் தீமிதி விழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் அம்மன் யானை வாகனம், சிம்ம வாகனம், முத்து பல்லாக்கு என்று பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதனை அடுத்து முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன், அர்ஜுனன், மகாராஜா எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்தனர். தொடர்ந்து தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதான விழாவினை சப்தகிரி குழு நிர்வாக இயக்குநர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் சொந்தங்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த அன்னதான விழாவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் வி பி எஸ் ரமேஷ்குமார் சுவாமியை வழிபட்டார்.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்தில் திமுக அமைப்பாளர் சிவா தலைமையில் ஏராளமான திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தமிழக விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா ஆகியோர் போட்டியிட்டனர். வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் அதற்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை முதல் எண்ணப்பட்டு வந்தது. இதில் வாக்கு எண்ணும் முதலே திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருந்து வந்த நிலையில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரது வெற்றியை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சம்பத் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், பிரபாகரன், இளைஞரணி துணை அமைப்பாளர் நிதிஷ், தொகுதி செயலாளர் சக்திவேல் மற்றும் ஏராளமான திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வெற்றியை கொண்டாடினர். நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம்பேட் பகுதியில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் ஏம்பலம்பேட் பகுதியில் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் புனரமைக்கும் பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கடந்த பதினொன்றாம் தேதி கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து லக்ஷ்மி ஹோமம் மற்றும் பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிலையில் நான்காம் கால பூஜை தொடர்ந்து ரக்ஷா பந்தனம், நாடி சந்தனம், மகா பூர்ணகூதி நடைபெற்று பிறகு கலச புறப்பாடு நடைபெற்று அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நமோ நம ஸ்வாஹா. வாயுஸ்வேதஜகத்ருகாः.
புதுச்சேரியில் புகழ்பெற்ற கோவில்களில் நடராஜருக்கு நடைபெற்ற ஆனி திருமஞ்சன அபிஷேகத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டு சென்றனர். ஆனி திருமஞ்சனம் என்பது ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் மற்றும் ஆராதனையை குறிக்கும். ஆனி மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆனி திருமஞ்சன விழா தொடங்குகிறது. ஆனி திருமஞ்சனத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற சிவாலயங்களில் எழுந்தருளி உள்ள ஆனந்த நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக முத்தியால்பேட்டை முத்தையா சுவாமி தேவஸ்தானத்தில் எழுந்தருளி உள்ள சிவகாமி சுந்தரி உடனுறை ஆனந்த நடராஜருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், திருநீறு, தேன் மற்றும் பல்வேறு வகையான பழங்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டு சென்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களை சந்திக்கவே முடியாது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் புலம்பல். புதுச்சேரி ராஜீவ்காந்தி சிக்னல் பகுதியில் சாக்கடை கால்வாய் மேல் சிமெண்ட் ஸ்லாப் இல்லை. ஆபத்தை உணருமா அரசு? விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி. ஏராளமான திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். ஆதி திராவிடர் மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை அரசே செலுத்தும். துறை இயக்குனர் இளங்கோவன் தகவல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.